நாராயண அனுகிரக பிரசாதேன சித்தேர்த்தோ சோமசுந்தரேஸ்வரா சமேதாக மீனாட்சி அம்பிகை அனுகிரக பிரசாதேன சித்தேர்த்தோ பர்வரவர்த்தினி சமேத ராமநாத சுவாமினாக அனுகிரக பிரசாதேன சித்தேர்த்தோ துர்கா லட்சுமி சரஸ்வதி அனுகிரக பிரசாதேன சித்தேர்த்தோ லலிதா சந்திரமாபாபாம் புஷ்போः
भवति पुष्पवान् प्रजावान् भजवान् भवति योपाम् आयतनवान् भवति।
எமேபம் வேத யோபாமாகதனம் வேத ஈஷா சர்வவித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம்
ब्रह्मादिवधिर्ब्रह्मणो दिवधिर्ब्रह्मणा शिवो मे अस्तु सदा शिवम्।
ஆதிபூஜ்யாக தேவாக தண்டமோதகதாருணா
भगवा प्राणकान्ताय श्रीगणेशाय मङ्गलम्।
கணபதகே நமோ நமः. உதாகரார்த்தமோதகம் சதா விமுக்திசாதகம் கல்லாதராததம் தகம் விநாசிலோகரட்சகோ.
अनायकैकनायकं विनाशि देवदैत्यकं नदासुबासुनाशकं नमामि तं विनायकम्। नधेतरादिभीकरं नवोदिदार्कभास्वरं नमस्तुरारिनिर्जरं नदादिकापतुत्वरं सुरेश्वरं निधीश्वरं गजेश्वरं गणेश्वरं महेश्वरं तमाश्रये परापरं निरन्तरं समस्तलोकशङ्करं निरस्तदैत्यकुञ्चरं तरे तरो तरं वरं वरेव मत्रमक्षरं प्रभाकरं शमाकरं मुदाकरं यशस्करं मनस्कृता नमस्कृता नमस्करोमि भास्वरम्। अकिञ्चनार्तिपाचनं श्रीनन्दनोक्तिपाचनं पुरारिपूर्वनन्दनं सुरारिकर्वसर्वणं प्रपञ्चनादभीषणं धनन्दयादिभूषणं कपोलचालवारणं भजे पुराणवारणम्। नितान्तकान्तदन्तकान्तमन्तकान्तकात्मजम् अचिन्त्यरूपमन्तहीनवन्तराय हृन्तरम् कृतन्तमे निरन्तरं वसन्तमेन योगिनां तमेव तं तमेव तं विचिन्तयामि सन्ततम्। महागणेशपञ्चरत्नवारयेकयोन्मकं प्रजल्पति प्रजापते हृदीश्वरं गणेश्वरम्।
வருணாக நமஹ. யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி.
शोभनार्थे क्षेमाय पुनरागमनाय च।
வருணாக நமஹ யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி. சர்வே ஜனானாம் சுகினோ பவந்த மகாந்தோ அனுகிரகணந்தாய சர்வதிக் சோமரகராய கும்பத் பிரம்மணே பரஞ்சோதிஷே கும்பத் நமோ நமஹ.
அபரிதாய சர்வதி சோமரகராய கும்பபிரம்மணே சுதர்சன வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத்.
நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். மகாவிஷ்ணவே நமஹ. தியாயாமி ஆவாகயாமி.
ஆவாகயாமி.
ஹிரண்யவர்ணாம் ஹிரண்மயீ லக்ஷ்மீம் ஜாதவேதோ மமாவஹ.
மாவகஜாதவேதோ லக்ஷ்மீமனமஹாமினே யஸ்யாம் ஹிரண்யம் விந்தேஹம் காபஸ்வம் புருஷானகம் மகாதேவி ச வித்மஹே விஷ்ணுபத்னீ ச தீமஹி தன்னோ லக்ஷ்மீ பிரச்சோதயாத்.
பூஷ நட்சத்திரத்திலே இந்த உத்தராயண புண்ணிய காலத்திலே இந்த ஆனி மாசம் பூஷ நட்சத்திரத்தில் தான் எம்பெருமானுக்கு மகா கும்பாபிஷேகமானது நடந்தேறியது. அந்த கும்பாபிஷேகம் செய்யப்பட்ட அந்த பிரதிஷ்டை நட்சத்திரத்திலே பகவானுக்கு இன்றைய தினம் இந்த வருஷாபிஷேக விழாவானது பகவானுடைய தனிப்பெரும் திருவருளால் நடந்தேறி கொண்டிருக்கிறது. முதலிலே சுவாமியிடத்திலே தேவதானிக்கு என்று சொல்லக்கூடிய அதிகாரத்தை பெற்றுக்கொண்டு இந்த வருஷாபிஷேகத்தை ஆரம்பம் செய்வதற்கான அதிகாரத்தை அடைக்கலங்காத்த அய்யனார் சுவாமியிடத்திலே பெற்றுக்கொண்டு அதன் பின்பாக குலதெய்வம் அடைக்கலங்காத்த அய்யனார் சாமி வழிபாடு செய்யும் அனைத்து பக்தர்களின் சார்பாகவும் எஜமானர்கள் அனைத்து பக்தர்களுடைய நலன் வேண்டியும் மகா சங்கல்பங்கள் எடுத்துக்கொண்டு அந்த மகா சங்கல்பங்கள் முடிந்தவுடன் இந்த ஆலயத்தை சேர்ந்த அனைத்து பக்தர்களும் ஆகிய ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், சகலவிதமான ஐஸ்வர்யங்கள் எல்லாம் கிடைக்க வேண்டும், லட்சுமி கடாட்சமானது தந்தருள வேண்டும், சகல சௌபாகியத்துடன் இருக்க வேண்டும் என்று மகாகணபதியை பிரார்த்தனை செய்து இந்த வருஷாபிஷேகமானது எவ்விதமான விக்னங்கள் இடையூறுகள் இன்றி சிறப்பாக நடந்தேற வேண்டும் என்று எம்பெருமான் மகாகணபதியை பிரார்த்தித்து மகாசங்கல்பங்கள் செய்து கொண்டு இந்த எஜமானர்கள் ஹரித்ராசூரணம் என்று சொல்லக்கூடிய மஞ்சள் பொடியினாலே மங்களகரமாக பிடித்து வைத்து வைக்க பிள்ளையாருக்கு கணபதி பூஜையானது சீவிக்கப்பட்டு பதினாறு விதமான உபசார பூஜைகள் எல்லாம் சீவிக்கப்பட்டு மகா கணபதிக்கு சகல விதமான உபசாரங்களும் சீவிக்கப்பட்டு கணபதி பூஜையானது சிறப்புற நடைபெற்றது. அந்த கணபதி பூஜை முடிந்தவுடன் யாகசாலைகளே யாக மண்டபத்தையும் ஆலயத்தையும் சுத்தி செய்து இந்த திருத்தலத்திற்கு லட்சுமி தேவியினுடைய பரிபூர்ணமான அனுகிரகத்தை பிரார்த்தனை செய்து லட்சுமி தேவியினுடைய திருவுருளை பிரார்த்தனை செய்து வர்ண பகவானிடத்திலே புண்ணியாகவாஜன பூஜை என்று சொல்லக்கூடிய கங்கை, யமுனை, நர்மதா, சிந்து, காவேரி, காவேரி போன்ற புண்ணிய கஷேத்திரங்களில் உள்ள நதிகளை மந்திரபூர்வமாக கும்பத்திலே ஆவாகனம் செய்து அந்த தீர்த்தத்திலே வரவழைத்து புண்ணியாகவாஜன சுத்தம் என்று சொல்லக்கூடிய பவனமால சுத்தங்கள் எல்லாம் விசேஷமாக பாராயணங்கள் சேவிக்கப்பட்டு புண்ணியாகவாஜன பூஜையானது நடந்தேறியது. அந்த புண்ணியாகவாஜன பூஜையை தொடர்ந்து யாக மண்டபத்திலே யாகசாலையிலே எழுந்தருளி உள்ள மகா கணபதி மற்றும் சகல பரிவார தெய்வங்கள் ஸ்ரீ பூர்ணபுஷ்கலா சமேத அடைக்கலங்காத்த அய்யனார் சுவாமிக்கும் யாக மண்டபத்திலே பிரதான கலசத்திலே எழுந்தருளி உள்ள அடைக்கலங்காத்த அய்யனார் சுவாமிக்கும் சகல விதமான உபசார பூஜைகள் எல்லாம் சேவிக்கப்பட்டு வேதிகார்ச்சனை என்று சொல்லக்கூடிய வேதிகார்ச்சனையானது நடந்தேறி வேத மந்திர பாராயணங்கள் எல்லாம் நடைபெற்று உபசார பூஜைகள் செய்விக்கப்பட்டு விசேஷமான பூஜைகள் எல்லாம் நடந்தேறி இந்த ஹோம திரவியங்கள் எல்லாம் ஆலயத்தை வலம் வந்து இப்பொழுது யாகசாலையிலே விசேஷமான மகா கணபதி ஹோமம், விசேஷமான சகல பலங்களையும் நலங்களையும் தரக்கூடிய மகா சுதர்சன ஹோமம், ஆதித்யாதி நவகிரக தோஷங்கள், திருஷ்டி தோஷங்கள், வாஸ்து பரிகார தோஷங்களை எல்லாம் நிவர்த்தி செய்கின்ற ஆதித்யாதி நவகிரக ஹோமங்கள், விசேஷமான தர்மசாஸ்தா அடைக்கலங்காத்த அய்யனார் சுவாமியினுடைய மூல மந்திரங்களாலும் மாலா மந்திரங்களாலும் ரகசிய மந்திரங்களாலும் ஹோமங்களானது நடைபெற உள்ளது. ஆலயத்தில் உள்ள ஏனைய சகல பரிவார மூர்த்திகளுக்கும் மூலமந்திர ஹோமங்கள் நடந்தேற உள்ளது. விசேஷமான மகாருத்ர ஹோமம், விசேஷமான மிருத்யுஞ்ச ஹோமம், தர்மசாஸ்தா மூலமந்திர ஹோமங்கள், விசேஷமான சகல வியாதிகளையும் உபத்திரங்களையும் நிவர்த்தி செய்து ஆயுள் ஆரோக்கியங்களையும் சகல விதமான ஐஸ்வர்யங்களையும் தந்தரக்கூடிய விசேஷமான தன்வந்திரி பகவானுடைய மூலமந்திர ஹோமங்கள், விசேஷமான துர்கா தேவியினுடைய துர்கா சுத்த ஹோமங்கள் இந்த ஆலயத்தை வழிபடுகின்ற பக்தர்களுக்கு செய்கின்ற தொழில்கள் மேலும் மேலும் விருத்தியாக வேண்டும். லட்சுமி கடாட்சங்கள் வந்து சேர வேண்டும். தன குபேர ஆகர்ஷணங்கள் எல்லாம் வந்து சேர வேண்டும்.
श्रीवरदमूर्तये।
நமோ நம ஸ்வாஹா. ஓம் நமோ ராஜபதயே நமோ கணபதயே தீமஹே தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
புருஷாக வித்மகே வக்ரதுண்டாக தீமகே தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹே தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் தத்புருஷாதிபூஜ்யாக தேவாக தண்டமோதக தாருணா வல்லபா பிராணகாந்தாக ஸ்ரீ கணேசாக மங்களம் ஸ்வாஹா.
ஆதிபோஜாத தேவாய தந்தபோதகதாரண வல்லவ பிராணகாந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களம் ஸ்வாஹா.
ஆதிபூஜ்யாக தேவாக தண்டமோதக தாருணா வல்லபா பிராணகாந்தாக ஸ்ரீ கணேசாக மங்களம் ஸ்வாஹா.
ஓம் ஆதிபோஜாத தேவாய தந்தபோதகதாரண வல்லவ பிராணகாந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களம் ஸ்வாஹா.
ஆதிபூஜ்யாக தேவாக தண்ட
धीमहे तन्न चक्र प्रचोदयात् स्वाहा. ஓம் சுதர்சனாய வித்மகே மகாஜ்வாலாய தீமஹே தன்ன சக்கர பிரச்சோதயாத் ஸ்வாஹா. சுதர்சனாய வித்மகே மகாஜ்வாலாய தீமஹே தன்ன சக்கர பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் சுதர்சனாய வித்மகே மகாஜ்வாலாய தீமஹே தன்ன சக்கர பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ராஜாக வித்மகே பாஞ்சஜன்யாக தீமகே தன்னோ சங்கு பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் பிரமணராஜாய வித்மகே பஞ்சஜன்யாய தீமஹே தன்ன சங்க பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ராஜாக வித்மகே பாஞ்சஜன்யாக தீமகே தன்னோ சங்கு பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ராஜாய வித்மகே பஞ்சஜன்யாய தீமஹே தன்ன சங்க பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
தத்புருஷாக வித்மகே பக்ஷிராஜாக தீமகே தன்னோ கருட பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் பக்தராஜ.
நீங்க அவங்கள்ட்ட எதா இருந்தாலும் அவங்கள்ட்ட சொல்லுங்க.
दयापरा रक्ष रक्ष महाबाह साङ्गल्यन्न भावयं वै श्रवणाय कुर्वय शमे कामां कामकामाय मह्यं कामेश्वरो वै श्रवणो दधातौ कुबेराय वै श्रवणाय महाराजाय नमः। अन्यथा चरणं नास्ति तमेव शरणं मम।